சிவராமன் அண்ணா வாருங்கள், welcome. Hi Samatha, 29வது like done. Thank you so much அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome. Karur Jayakumar, மாப்பிள்ளையே ஒரு நாளைக்கு லைவ்ல காட்டுங்க பார்க்கிறேன். லைவ்ல நான் லைவ் முடிக்க போகிற டைம்ல சார் எந்திரிக்கும் போது நான் லைவே முடிப்பேன் அண்ணா. அவன் எந்திரிக்கும் போது நான் லைவ் முடிப்பேன். கண்டிப்பாக ஒரு நாள் காட்டுறேன், ஓகேங்களா? அருண் தமிழ் ப்ரோ ஹாய் வாங்க, welcome. Mallika, இன்று மீன் குழம்பு சாப்பிட்டேன், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? ஓகே ஓகே அண்ணா, நான் மீன் குழம்புலாம் சாப்பிடலப்பா. நான் கீரை கடையில், பாலக்கீரை கடையில் சாப்பிட்டேன் நான். மல்லிகை பூவே ஒரு மேடை பூவே அழகான சிரிப்பே சிரித்தாலும் அதிர்ந்து போகுமே. ஒரு துளி கண்களை மெல்லிய பூசிக்கிட்டு ஒரு மேடை பூ ஒரு சிரிப்பு. மல்லிகா சிஸ்டர் எல்லாம் டைப் பண்ணுறலாம் பண்ணுறாங்க. ஆனால் என்ன ஒன்று, இது ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கா இல்லையான்னு பார்க்காம அமுச்சு விட்டுறாங்க. அதுவே நம்ம இங்கே படிக்கும் போது ததரகா ததரகா படிக்கிற மாதிரி இருக்கு. என் தாய் மன்னனுக்கும் என் தாய் தமிழனுக்கும் தமிழுக்கும் இறைவனுக்கும் நான் தலை வணங்குகிறேன். தமிழனுடன் வணக்கம், நலமா வளத்துடன் வாழ்க. யார் அது இந்த ஐடி? யாதும் ஊரே யாவரும் கேளீர். ஹாய் வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? Welcome to my live. Thank you so much. Live வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அழகான இதயத்திற்கு அன்பான வாழ்த்துக்கள். Singapore Veera bye. Thank you so much bro. Welcome, welcome to my live. Mallika sister hearting. Thank you so much Michael Anna. Hi அக்கா, நீங்கள் மல்லிப்பூ வச்சா நல்லா இருக்கும் அக்கா. அப்படிங்களா? Thank you so much bro. மல்லிப்பூ வந்து my favourite. பூவுலேயே பிடிச்ச பூ மல்லிப்பூ, ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதுக்கப்புறம் மற்ற பூ எல்லாமே, பூ எல்லாமே பிடிக்கும். இருந்தாலும் அதுலேயும் ஒரு பெஸ்ட் இருக்கு இல்லையா, அது வந்து மல்லிப்பூ. கரூர் ஜெயக்குமார், கொஞ்சம் வேலை, மீண்டும் பார்ப்போம். ஓகே ஓகே அண்ணா, பாய் அண்ணா. தீபா அக்கா வரலையா? மல்லிகா சிஸ்டர் வரலண்ணா, அக்கா வரல, வருவாங்க. இல்லை பாப்பாவில் கூப்பிட போயிருப்பாங்க, ஸ்கூலுக்கு கூப்பிட போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தங்கச்சி 32வது லைக் போட்டாச்சு. Thank you so much. வடிவண்ணா welcome, welcome to my live. உங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்குது.
அப்படியா? Okay okay. அடிக்கடிலாம் சளி இந்த ஐ மீன் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ரொம்ப இந்த மாதிரி ஆகுது. ஹாய் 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 அழகு ஹாய் வாங்க அருண்குமார் ப்ரோ ஹாய் welcome. நன்றி நன்றி பாய். ஓகே ஜெயக்குமார் அண்ணா பாய் அண்ணா. லைவ் வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Hi Muthu bro welcome welcome to my live. ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்பெல்லாம் பரவாயில்லையா? ஹெல்த் எப்படி இருக்கு? ஹாய் பா ஹாய் welcome. உங்கள் கால் கொலுசு காட்டுங்க. கால் கொலுசு காட்டணுமா? லைவ் முடிக்கும் போது காட்டுறேன் ப்ரோ. சகோ நீங்கள் யாரும் என் அலைபேசியில் வந்து இருக்கீங்க, யாருன்னு தெரியலையே. அக்கா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாழ்க வளமுடன். பாண்டிச்சேரி என்னது Kumaraguru. Thank you so much bro. Welcome welcome to my live. எப்படி போகுது லைவ்? இன்னைக்கு ஏதோ கொஞ்சம் ஸ்மாராக போயிட்டு இருக்கண்ணா, என்னன்னு தெரில, ஸ்மாராக போயிட்டுருக்கு. நம்ம நண்பர்கள் யாரையும் காணோம் தெரியலண்ணா. சதீஷ் அண்ணா மட்டும் வந்தாங்க, அதுக்கப்புறம் ஆளை காணோம். நீங்கள் வந்திருக்கீங்க, வேற யாரும் இன்னும் வரல அண்ணா. லைவ்ல இருக்கவங்க லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோ இருக்காங்க, லைவ்ல தான் இருக்காங்க போல அண்ணா. ரொம்ப நேரமாக கமெண்ட் காட்டல, ஏடா கூடமா போயிட்டு இருக்கு. ஏன்னா நல்லா தானே லைவ் நல்லா தான் போயிட்டு இருக்கு, ஆட்கள் தான் கம்மியாக இருக்காங்க, அதை தான் நான் சொன்னேன். சிவராம அண்ணா சதீஷ் அண்ணா லைவ்ல தான் இருக்காங்க பாருங்க. நான் அந்த அண்ணா ரொம்ப நேரம் அவங்க மெசேஜ் காட்டாமல் இருந்துச்சா, ஸோ அதனால போயிட்டாங்களோன்னு நினைச்சேன்.